அதே மாதிரி மாதிரி இப்போ ஒரு கோயில்ல போய் பழங்கள் அவசியம் பண்றீங்க, பஞ்சாமிர்தம் பண்றீங்க அப்படின்னா பழங்கள் எதுக்கு அவசியம் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறணும். ஆடு வெட்டுறதை காட்டி மாடு வெட்டுறதை காட்டி மனுஷனை காட்டியும் எலுமிச்சை மரம் மிகப்பெரிய காவு. அதே மாதிரி ஒரு மாதுளம்பழம் வெட்டினா பதினாறு கருங்கோழி சமம். நாலு மாதுளம்பழம் வெட்டினோம்னா ஒரு கருங்கடாக்கு சமமா. அந்த காலத்துல பலியிடுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழங்களை கொண்டு தான் பலியிடுவாங்க. இன்னைக்கு நம்ம ஜோசிகாரன் சொல்றாங்க இது சொல்றாங்க அப்படின்னா நம்ம போய் ஒரு இடத்துல போய் சேவலை வெட்டுறோம், ஒரு பரிகாரம் பண்ண போறோம், ஒரு கோழியை போய் இறக்குறோம், ஆட்டு ஆட்டுக்குட்டியை பொறிச்சு வைக்கிறோம், அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் பண்ணக்கூடாதுமா. ஒரு சேவலை இருந்தாலும் கோயில பத்து பேருக்கு சாப்பாடா போடணும். அது உண்மையான பரிகாரம். இப்ப உங்களுக்கு ஏதாவது ஏவல் பிடிச்சிருக்கு, ஒரு செய்வனை பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க அலைஞ்சீங்கன்னா கூட சேவலை அறுத்து சுத்தி மண்ணில் புதைக்க கூடாது. அது புதைச்சோம்னா நம்ம கஷ்டப்படணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டை அறுத்து புதைச்சி வைக்கிறோம்னு வச்சுங்க, சாப்பாடு போட்டா பத்து பேருக்கு சாப்பாடு போடலாம். அதை போய் ஒரு பரிகாரம், ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க, போய் மண்ணில் புதைச்சி வைக்கணும்னா அது குறிப்பிட்ட நாள் ஒரு மூணு மாசமா ஆறு மாசம் நல்லா இருக்கும். ஆறு மாசம் கழிச்சு திருப்பி அதே நம்மளுக்கு வந்துடும். மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கிறோம் அப்படின்னா உயிரோட புதைச்சி வைக்கணும் எவ்வளவு கஷ்டப்படுமோ அது மாதிரி நம்ம வந்துடும். செய்வனை செய்யறவனை கூட வந்து பாத்தீங்கன்னா அழிக்க கூடாது, அவனை நம்மளுக்கு பணிவடை பண்ண வைக்கணும். ஒரு செய்வனை செஞ்சுட்டே நம்ம குடும்பத்தை அழிச்சு போயிட்டேன் அப்படின்னா நம்ம யாருமே அழிக்க கூடாது. பத்ரகாளி மாதிரி பணிவிடை பண்ண வைக்கணும். எப்படி பணிவிடை பண்ண வைக்கிறதுனாமா, போய் பழங்கள் கொடுக்குறீங்களே, நீங்க முன்னோர் செய்த புண்ணியம்லாம் வாங்கிக்கலாம். யாராவது நீங்க பாவம் செஞ்சா உங்க பாவத்தை யாரும் வாங்க மாட்டாங்களே, பிள்ளை வாங்காது, பொண்டாட்டி வாங்காது, மயம் வாங்க மாட்டியா, நீ செஞ்ச பாவத்தை நீ தான் அனுபவிக்கணும்ட்டு. அதே வீட்டுல பழங்கள் வச்சு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதுளம் பழம் கொடுக்கலாம், ஒரு சீத்தா பழம் கொடுக்கலாம். சீத்தா பழம்லாங்க ஒரு எருமை மாட்டுக்கு சமம். கொட்டையோட சீத்தாப்பழம் இருக்கு இல்லைங்கம்மா, அதெல்லாம் எருமை மாட்டுக்கு சமம். இப்ப நம்ம கும்பாபிஷேகத்துக்கு யாகத்துக்கெல்லாம் போடுறோம், பழங்கள்லாம் போடுறோம்னா இதுக்காக வேண்டியதாம்மா. அது மாதிரி ஒரு கொய்யா பழம் போடுறோம் அப்படின்னாமா ஒரு அஞ்சு பேர் கட்டு கட்டி போட்டிருக்காங்கன்னா ஒரு கொய்யா பழத்தை கட் பண்ணி நம்ம யாகத்துல போட்டா கூட அந்த கட்டு உடையுமா. அதே மாதிரி வெண்பூசியில விளக்கு போடுறோம், நம்ம எதுக்கு விளக்கு போடுறோம்னு தெரியாது. நம்ம தொடக்கத்துக்கு தான் வெண்பூசியில விளக்கு போடுறது, மாதுளம்பழத்துல விளக்கு போடுறது. அதே மாதிரி இந்த ஊமத்த காயின்னு ஒரு காய் இருக்கு, அது பத்ராளிக்கு பிடிக்கும், வாராய்க்கு பிடிக்கும். அதுலதான் தீபம் போட்டீங்கன்னா உங்க குலசாமி பேசும். பத்து பேர் செய்வனை வச்சிருந்தா கூட நீங்க நடந்து போகலாம். நீங்க அந்த பலியிடுதல் பண்ணவே மாட்டேன்றீங்க. ஒரு கோயில கிடா வெட்டுறோம் அப்படின்னா சொந்த பந்தத்தெல்லாம் போய் கூப்பிடுவோம், வாங்கப்பா வாங்கப்பா நம்ம கோயிலுக்கு கிடா வெட்ட போறோம். ஒரு எதிரியை கூட கூப்பிடுவோம். அவன் கூட வந்து அன்னைக்கு வந்து கோயில சாப்பிடுவேன் செய்வேன் அப்படின்னா கூட அந்த நிமிஷம் அந்த பலியிடுதல் மாறிக்கிறோம். நல்ல நேரத்துல போய் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம், வாங்க போய் வீட்டுல க கறி வந்து சாப்பிட்டா வரமாட்டாங்க, மருந்து வச்சிட்டாங்களா இது வச்சிட்டாங்க ஒருத்தரும் வரமாட்டாங்க. அதே கோயில்ல போய் ஒரு கடா வெட்டுறீங்க, ஒரு பலியிடுதல் பண்றீங்க அப்படின்னா அந்த குடும்பம் கூட்டி எல்லாருமே அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க வந்துச்சுன்னா கூட தண்ணி பண்ணி புழங்குற மாதிரி. இப்ப அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணிருக்கோமா. அதே மாதிரி வந்து பழங்கள் வந்து எந்த கோயில்ல போயெல்லாம் இப்ப யாகத்துல கொடுக்குறோம், ஒரு போய் கும்பாபிஷேகத்துல போய் பழங்கள் கொடுக்குறதுன்னா மிகப்பெரிய பலியிடுதல். அது நேரா கடையில போய் வாங்கி கொடுக்காதீங்க, ஒரு வீட்டுல வாங்கி வச்சுங்க. வாங்கி வச்சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய பாக்கியம். அந்த வீட்டுல எந்த கெட்டது இருந்தாலும் கொண்டு வந்து சரி பண்ணி கொடுத்துருங்கம்மா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி மாதிரி அலங்காரம் பண்றோம், ரூபா நோட்ல அலங்காரம் பண்றோம். போன வாரம் காய்கறி அலங்காரம் பண்ணோம். அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ரூபா நோட்லயே அலங்காரம் பண்றோம் மகாலட்சுமி மாதிரி. தீராத கடன் இருக்குல்ல, தீராத கடனா இருக்கு, தீராத ஹாஸ்பிட்டல் செலவா இருக்கு அப்படின்னு காயின் கொண்டு வாங்க, ரூபா நோட்டு கொண்டு வாங்க, அலங்காரம் பண்ணி ஒரு நாள் கழிச்சு நாங்க சாமிகிட்ட தரோம்.
ஒரு நல்ல செல்வம் பெருகும். அதே மாதிரி கேட்டதெல்லாம் கொடுக்குற பத்ராளி சொல்லுவாங்க. பத்ராளி கிட்ட மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல எங்க வேணாலும் கும்பிட்டுக்கலாமா. பத்ராளிக்கு சிவனுக்கு தான் கணக்கு கிடையாது. சுடுகாட்டுல போய் பத்ராளியை கும்பிட்டுக்கலாம், ஒரு குழந்தை வந்த வீட்டுல போய் பத்ராளியை கும்பிட்டுக்கலாம், ஒரு கேத வீட்டுல கூட பத்ராளியை கும்பிட்டுக்கலாம். காளிக்கு சிவனுக்கு தான் அந்த இதுங்கம்மா. நம்ம ஊர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்பால வந்து ரொம்ப துடிதுடிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப அலங்காரமா வச்சுக்கிறோம், ஆங்காரமா வச்சிருக்கோம். கோவக்காரியா வைக்கல. கோவம்னு வந்து பாத்தீங்கன்னா அழிவு, ஆங்காரம்னா சக்தி. பெண்கள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கோவம் பட்டீங்கன்னா உங்களுக்கு விரயந்தேன். ஆங்காரம் படுங்க, பத்ராளி மாதிரி ஆங்காரம் படுங்க, மகாலட்சுமி மாதிரி ஆங்காரம் படுங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப ஆங்காரம் படுங்க, சீதாதேவி மாதிரி ஆங்காரம் படணும். ஆங்காரம்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி கிடைக்குமா. பெண்கள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சப்த கண்ணி சொல்லுவாங்க. பெண்கள் ஃபுல்லாவே எனக்கு சாமி கொடுக்கல செய்யலன்னு கேக்குறீங்க, யாரும் சாமிகிட்ட வாங்கிட்டு போக மாட்டேன்றீங்க. எந்த கோயிலுமே சாமிகிட்ட வாங்கிட்டு போகணும். இந்த பக்கம் நினைங்கன்னா சாமிகிட்ட வாங்கிட்டு போகலாம், இந்த பக்கம் பெண்கள் என்னன்னா சாமிகிட்ட கொடுத்துட்டு போகலாம். ஒரு கோயிலுக்கு போறோம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போறோம், நிக்கிறோம், அப்படி எல்லாம் பண்றோம் அப்படின்னா சாமிகிட்ட வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்னி சட்டி எடுத்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அக்னி சட்டி சிறப்பானது. அக்னி சட்டி எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னாமா, நம்ம கஷ்ட காலம், நம்ம தீமை கீமை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அக்னியில மட்டும் தான் எரியும், வேற எதுவும் எரியாது. வீரவெளியில போய் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா வீரவெளிக்கு அக்னி சட்டி எடுக்கிறாங்க செய்யறாங்க அப்படின்னாமா, நம்ம கஷ்டம் காலம் என்னென்ன நினைக்கிறோமோ மறு வருஷம் மறு கலரைக்கு நிறைய கொடுத்து அக்னி செடி எடுக்கிறோமா. இங்க வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை எல்லாருமே அக்னி செடி எடுக்கிறாங்க. வெளியூர்காரங்கெல்லாம் பேர் கொடுக்குறவங்க பேர் கொடுத்துக்கலாங்கம்மா. ஆரம்பிக்கலாம்பா. இன்னொரு தனி சிறப்புமா, நாங்க இந்த அம்பாளை வச்சு நாங்க வந்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சுமா அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு நாங்க ஒரு வாராகி கோயில் கட்டிட்டு இருக்கிறோம். வர ஞாயிற்றுக்கிழமை தண்ணியில ஊற போடுறோம். திருமலாவரத்துல ஜலாபிஷேகம் பண்றோம். ஜலம்னா வந்து சாமிக்கு எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. வீட்டுல இருந்து ஒரு சாமி தண்ணி கொடுக்கலாம், பூ கொடுக்கலாம். மூணு மணிக்கு ஊற போடுறோம். எல்லா மக்களும் கலந்துங்க. திருமலாபுரம் நாடா ஸ்கூல் பக்கத்துல. அதே மாதிரி இந்த சித்திரை எல்லாம் பங்குனி எல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான மாசம். சாமிகிட்ட பேசுற மாசம், கேட்கிற மாசம் இல்ல. நீங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்கும். எங்கெங்க தெருவுல வேப்பலை கட்டியிருக்கோ, தெருவுல எங்கெங்க வேப்பலை கட்டியிருக்கோ, அதுமாதிரி தெருவுல எங்கெங்க சூலாயுதம் இருக்கோ, எங்கெங்க இது இருக்கோ, அந்த அம்பாலாம் பேசுமா. சலங்க சத்தம் உலக சத்தம் அப்படி கேட்கிற மாதிரி ரொம்ப பேசுமா. சுத்தி இருக்க சாமியை ஃபுல்லாவே வணங்குங்க. நம்ம பத்ராளி மட்டும் இல்ல, எங்கெங்க தெருவுல இருக்குதோ நீங்களாம் பார்க்க முடியாது. இந்த வருஷம் கிட்ட அடுத்த பங்குனி இதை பார்க்க போறோம். எங்கெங்க வேப்பலைகளை கட்டிருக்குதோ அங்கெல்லாம் வணங்குனீங்கன்னா நமக்கு எல்லா செல்வம் கிடைக்கும். ஆரம்பிக்கலாமே.